அன்பான தமிழின உறவுகளுக்கு வணக்கம். ரஜினி நடிக்க வந்து இது ஐம்பதாம் ஆண்டு. ரஜினி தமிழ்நாட்டில் நடிக்க வருவதற்கு முன்பு வரை தமிழ் சினிமா கதாநாயகன் என்றால் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவனாகவே நடித்தார்கள். அப்படி கெட்டவனாக காட்ட வேண்டும் என்றாலும் இரட்டை வேடம் போட்டு ஒருவன் கெட்டவனாகவும் மற்றொரு நல்லவனாகவும் இருப்பான். கெட்டவன் இறுதியில் திருந்துவது போல் இருக்கும். ஆனால் ரஜினி நடிக்க வந்த பின்பு கதாநாயகன் சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது, வன்முறையில் ஈடுபடுவது என தொடர்ந்து நடித்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழர்களை சிந்தனை அளவில் சிதைத்து விட்டான் நடிகர் ரஜினி. அடிமை முட்டாள் தமிழர்களும் தொடர்ந்து அவனை பின்பற்றி இன்று மது, சிகரெட், போதை, அடிதடி என தமிழ்நாட்டில் சீர்கெட்டு கிடக்கின்றனர். நல்லவனை வழிகாட்டியாக ஏற்றால் அவர்கள் நல்லவர்களாக வருவார்கள். ஒரு பொறுக்கி வழிகாட்டியாக ஏற்றால் அவர்கள் சிதைந்து சீரழிந்துதான் போவார்கள் என்பதற்கு ரஜினியின் வருகைக்கு பின்பான தமிழ்நாடே சாட்சி. இனியேனும் சினிமா மோகத்தால் நடிகனின் பின்பு சென்று சீரழிந்து விட்டுவிட்டு நல்ல புத்தகங்களையும் நல்லவர்களையும் வழிகாட்டியாக கொண்டு முன்னேறுவோம். தமிழர்களை நடிப்பை விடுத்து உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். வாழ்க தமிழ், வெல்க தமிழர்.